இந்த உலகத்தில் காதலிக்காத உயிரினங்களே கிடையாது. அதே மாதிரி காதலுக்காக ஏங்காத உயிரினங்கள் அப்படின்னா அதுவும் கிடையாது. அதே மாதிரி மனுஷனுமே அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. எல்லா உயிரினங்களுடைய காதலை விட மனிதனுடைய காதல் தான் பெரியது அப்படின்னு காண்பிக்கப்பட்ட நிரூபிக்கப்பட்ட இடம் தான் இது. அதாவது ஒரு ஆண் ஒரு எதிர்பாலினத்தவரை ஒரு பெண்ணை எவ்வளவு தூரம் நேசிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான சான்று தான் இது. அதுவும் அவங்க இருக்கும்போது இல்லை, அவங்க இல்லாத போது. எல்லாருமே காதலுக்காக பார்த்து பார்த்து செய்வாங்க அவங்க இருக்கும்போது. ஆனால் இல்லாத போது அதை பார்த்து பார்த்து செதுக்குன இடம் தான் இது. அதனால தான் இது உலக அதிசயமாகவும் ஆக்கப்பட்டிருக்கு. ஹாய், வணக்கம் and welcome back to Chinz Epic Studio. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். உலக அதிசயத்தில் ஏழாவது அதிசயமான தாஜ்மஹால், அதுக்கு தான் வந்திருக்கோம். சின்ன வயசுலேருந்தே தாஜ்மஹாலை பார்த்துட மாட்டோமா அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த ஏக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க தான் இங்கே வந்திருக்கோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுறது உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலியிலேருந்து ஆக்ராவுக்கு ட்ரெயின்லேயே வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டரை நாள் ட்ரெயின்லேயே இருந்திருக்கோம். கரெக்டாக நாலு மணிக்கு இந்த ட்ரெயின் வந்து விட்டுட்டு நாலு மணிக்கு அப்புறம் ஃபஸ்ட் ஆளாக வரணும் அப்படின்னு சொல்லி ஆறு மணிக்கெல்லாம் கரெக்டாக உள்ளே வந்திருக்கோம். உள்ளே வந்து இந்த தாஜ்மஹாலை பார்த்ததுக்கப்புறம் இருக்கிற களைப்பு எல்லாமே போயிட்டுன்னு சொல்லலாம். அவ்வளவு பிரமிப்பாகவும் அழகாகவும் இருக்குது. இது வெளியேருந்து பார்த்தா தெரியாது, ஏன்னா பெரிய பெரிய மதில் சுவரால் அது மறைக்கப்பட்டிருக்கும். ஆனால் உள்ளே வந்து அந்த பெரிய மதில் சுவரையும் தாண்டி உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் உண்மையாகவே ஒரு ப்ளசண்ட் ஃபீலிங்காக இருக்குன்னே சொல்லலாம். இந்த தாஜ்மஹால் கேம்பஸ் உள்ளே வர்றதுக்கு வெறும் நாற்பது ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அது ஃபாரினர்ஸ்க்கு தனியாக இருக்கும். அது இல்லாமல் இந்த தாஜ்மஹால் உள்ளே அந்த கல்லறைக்கு உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த தாஜ்மஹாலோட சிறப்பு என்ன அப்படின்னா, இது வந்து எந்த ஒரு வழிபாட்டு ஸ்தலமோ அல்லது எந்த ஒரு நினைவு சின்னமோ கிடையாது. இது வந்து ஒரு கல்லறை. அப்படிங்கும்போது இந்த ஒரு கல்லறைக்கு இவ்வளவு மதிப்பு கொடுத்து இவ்வளவு வேல்யூ கொடுத்து பண்ணியிருக்காங்களா அப்படின்னா அதான் இதோடைய சிறப்பு. இந்த தாஜ்மஹாலோட ஹிஸ்ட்ரி எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த தாஜ்மஹால் யார் யாருக்காக கட்டினாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் தாஜ்மஹால் கட்டப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னா பதினாறாவது நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. அது எப்போ அப்படின்னா முகலாயர் சாம்ராஜ்யத்தோட ஐந்தாவது முறை ஐந்தாவது ஆட்சி முறையில் கட்டப்பட்டிருக்கு. இதை விட முக்கியமானனா இது எதை பிரதிபலிக்கு அப்படின்னா இது முகலாயர்களுடைய கட்டடக்கலை திறனை இதை வந்து பிரதிபலிக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வெளிப்புற தோற்றம் தான். அதுலேயே எவ்வளவு நேர்த்தியாக ஒரே நேர்கோட்டில் கரெக்டாக இருக்குது, அதுவே நீங்கள் பார்க்குறீங்க. இதே இது உள்ளே போய் பார்த்தோன்னா இதை விட வியக்கத்தக்க இருக்குது அப்படிங்காங்க. வாங்க போகலாம்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ளே போகிறதுக்கு தனியாக நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் நீங்கள் பார்க்குறீங்க எல்லாருடைய கால்லையுமே பாருங்கள், எல்லாருடைய கால்லையும் சாஃப்ட் கிளாத் மாதிரி போட்டிருக்காங்க. அது எதுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா உள்ளே உள்ள அந்த அந்த மார்பிள்ஸில் நம்மளுடைய செப்பலோ இதோ டைரெக்டாக பட்டால் அதோட தன்மை குறைஞ்சிரும். அதனால் இதை பத்து ரூபா கொடுத்து இதை அவங்க சேல் பண்ணுறாங்க. இதை நம்ம வாங்கி போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம உள்ளவே போகணும், அதுக்கப்புறம் தான் அலோவ் பண்ணுவாங்க. இதுக்கு உள்ளே வர்றதுக்கே ஏற்கனவே செக்கிங்லாம் முடிச்சு தான் நம்ம உள்ளே வந்திருப்போம். அதுக்கப்புறம் இந்த இந்த கல்லறைக்கு உள்ளே போகிறதுக்கு தனியாகவே செக்கிங் பண்ணுறாங்க, வேறு எதுவும் கொண்டு போயிடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா இது ஒரு வேர்ல்டு ஹெரிட்டேஜ் ஏரியா, அது இல்லாமல் இது உலக அதிசயத்தில் ஒன்று அப்படின்னால பாதுகாக்கப்படக்கூடிய ஏரியானால ரொம்பவே கவனம் செலுத்துகிறாங்க. இதோடைய முழு செக்யூரிட்டி பொறுப்பையுமே சிஐஎஸ்எஃப்கிட்ட கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அவங்க கையில் தான் கொடுத்துருக்காங்க. யூபி போலீஸ் கையில் இது கிடையாது. ஏன் இவ்வளவு தூரம் இதை பாதுகாக்கிறாங்க அப்படின்னா இதன் மூலமாக இந்தியாவுக்கும் சரி ஒரு பெருமையும் சேர்க்குது. அது இல்லாமல் இந்தியாவுக்கு யூபி யூபி கவர்மெண்ட்டுக்கு இதன் மூலமாக ரொம்ப பெரிய வருமானம் வருதுன்னு சொல்லலாம். இதுக்காகவே நிறைய இண்டஸ்ட்ரியல் ஏரியாவை ஆக்ராலேருந்து எடுத்து கான்பூருக்கு மாற்றிருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு இங்கேருந்த லெதர் ஃபேக்ட்ரியை இங்கேருந்து இந்த புகையினால் தாஜ்மஹால் கருப்பாயிரும் அப்படின்னு சொல்லி இது அங்கேருந்து அப்படியே எடுத்து கான்பூருக்கு மாற்றிருக்காங்க. அது இல்லாமல் இங்கேருந்து எடுத்து நிறைய இண்டஸ்ட்ரியலை இங்கேருந்து எடுத்து அப்படியே வேறு டிஸ்ட்ரிக்ட்க்கு மாற்றிருக்காங்க, இந்த தாஜ்மஹாலுக்கு இருக்க ஒரே காரணத்துக்காக. ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, Video எடுக்கிறதுக்கு இந்த இடத்துல பெர்மிஷன் கிடையாது. இந்த இடத்துல மீன்ஸ் உள்ளே. அதே மாதிரி உள்ளே வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன கல்லறை மட்டும்தான் இருக்குது. அது சின்ன கல்லறைன்னு சொல்லக்கூடாது, பிரம்மாண்டமாக இருக்குது. அங்கே Video எடுக்க ஆக்சுவலி அலோட் கிடையாது. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே Video எடுக்கிறவங்க எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஆக்சுவலி அந்த guide மட்டும்தான் பிரச்சனை பண்ணுறாங்க, வேறு யாருமே அவ்வளோ கண்டுக்கிடல. இது உள்ளே இருக்கிறது இதுதான் முழு தோற்றமும் இதுதான். இதுதான் அவங்களுடைய கல்லறை. கரெக்டாக இந்த இடத்துல தான் அவங்களுடைய கரெக்டாக இந்த இடத்துல தான் அவங்களுடைய உடலை தகனம் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து எவ்வளோ அமைதியாக இருக்குது அப்படின்னா உள்ளே லைட்டாக நீங்கள் கை தட்டினா கூட அது நாலு பக்கமும் எதிரொலிக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு அடைக்கப்பட்ட இடம்னே சொல்லலாம் இதை. உள்ளே கட்டப்பட்ட இடத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மார்பிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைட் அடித்தோம் அப்படின்னா அது ரிஃப்ளெக்ட் ஆகும். உள்ளே கண்ணாடி மாதிரி அப்படி பிரதிபலிக்கும் உள்ளே உள்ளது. அதை தான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். வெளியே எவ்வளவு கலைநயத்தோடு இருக்கோ உள்ளேயும் கலைநயம் குறையாமல் அப்படியே இருக்குது.
ये अरबिक में कुछ लिखा है क्या?
உள்ளே ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே அலோவ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி ரேலிங்லாம் போடலை. அதுக்கப்புறம் இதோட முக்கியத்துவத்தை அறிஞ்சு இதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ரேலிங் போட்டு உள்ளே ஒரு வழியாக போயிட்டு அதே வழியாக திரும்ப வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.
இதை விட முக்கியம் என்னென்னா, தாஜ்மஹால் பின்னாடி அப்படியே வந்தோம் அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக தோற்றம் அளிக்கக்கூடிய அந்த யமுனா நதி தான் இருக்குது. யமுனா நதிக்கு இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தாஜ்மஹால், அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் ஃபோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, லால் கிலா அல்லது செங்கோட்டை. இதுதான் கரெக்டாக அந்த செங்கோட்டை. இந்த செங்கோட்டையிலேருந்து கரெக்டாக இங்கே பார்க்கும்போது கரெக்டாக அந்த யமுனா நதியை தாண்டி அந்த தாஜ்மஹால் தெரியுதா? தினமும் ஷாஜகான் இங்கேருந்து அதை பார்த்துட்டே இருப்பாராம். டெய்லி காலையில் எழுந்தவொடனே இந்த இடத்த தான் முதல்ல அவர் விசிட் பண்ணுவாராம். ஆக்சுவலி தாஜ்மஹாலோட கலர் என்ன அப்படின்னு நம்ம எல்லாருமே கண்ணை மூடிட்டு சொல்லுவோம், வெள்ளை அப்படின்போம். அது என்ன வெள்ளை அப்படின்னா ஐவரி ஒயிட் அப்படிங்காங்க. அதாவது தந்தம் என்ன கலர் வெள்ளையாக இருக்கோ அந்த வெள்ளை. ஏன்னா வெள்ளையிலேயே நிறைய வெள்ளை கலர் இருக்குது, அதில் என்ன வெள்ளைன்னா அது தந்தம் வெள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் இது முக்கியமாக என்ன அப்படின்னா, இது எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து முல்தானி மெட்டி, இது ஒரு வகையான மண், அது லேடிஸ்க்கு நல்லாவே தெரியும், முகத்தில் எல்லாமே அப்ளை பண்ணுவாங்க. அந்த முல்தானி மெட்டியை எல்லா இடத்துலையுமே ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பத்து நாள் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதை கழுவுவாங்களாம். இதை வேறு எந்த கெமிக்கலை வச்சுமே வாஷ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதோடைய தன்மை குறைஞ்சிரும் அப்படின்னால இயற்கையாகவே இதை மண்ணும் போட்டு தான் அதை வாஷ் பண்ணுறாங்க. இது முக்கியமான ஒன்று. இந்த வெயில் காலங்களில் வாரீங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு வேகமாக சுற்றணுமா மெதுவாக சுற்றணுமா அப்படின்னு கேட்பாங்க. வேகமாக சுற்றணும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் பன்னெண்டு மணிக்கு மேலே போங்க. ரெண்டு ஸ்லாட் உண்டு. ஒன்று ஆறு டு பன்னெண்டு, இன்னொன்று பன்னெண்டு டு ஆறு. அந்த ரெண்டாவது ஸ்லாட்டில் போனீங்க அப்படின்னா வேகமாக சுற்றிடலாம். ஏன்னா அவ்வளவு சூடாக இருக்கும். அந்த மார்பிள்ஸில் வெயில் பட்டோன்னா அந்த ரிஃப்ளெக்ட் ஆகுறதுனால காலே பொத்து போயிடும், அந்த அளவுக்கு இருக்கும். இதே இது அதுக்கு ஆப்போசிட் காலையிலேயே அதிகாலையிலே வந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஆறு மணிக்கெல்லாம் ஓப்பன் ஆயிரும். ஆறு மணிக்கு வரும்போது கரெக்டாக அந்த மார்பிள்ஸில் நைட்டு பனி படுறதுனால அதுக்கு ரொம்பவே கூலிங்காக இருக்கும். காலையில் அந்த சன்ரைஸை பார்க்கும்போது உண்மையாகவே ப்ளசண்ட்டாக ஃபீல் ஆகும். அவங்க காலுக்கு கொடுத்த அந்த சாஃப்ட் கிளாத்தை இங்கேவே போட்டுறணும். இல்லாட்டி நம்ம கையிலே கொண்டு வந்துடலாம். ஏன்னா நம்ம பத்து ரூபா கொடுத்து நம்ம வாங்கினது தான். இதை தான் மறுபடியும் எடுத்து அவங்க விற்கவும் செய்கிறாங்க. நம்ம தாஜ்மஹாலை பற்றி ஏற்கனவே நிறைய Video வந்திருக்கும். அதனால தான் நம்ம தாஜ்மஹாலோட ஹிஸ்ட்ரியவோ இல்லாட்டி அதோடைய தன்மையை பற்றி நம்ம எதுவுமே சொல்லலை. ஏன்னா தாஜ்மஹாலோட ஹிஸ்ட்ரி எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்ததில் என்னுடைய வியூ ஆஃப் பாயிண்டில் இது எப்படி இருக்குது அதை தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த Video உண்மையாக உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நான் நம்புகிறேன். அது இல்லாமல் இதை விட முக்கியமாக என்னென்னா, நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எதுவும் டவுட்னா. அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கலை. Thank you, thank you for வாட்சிங்.